எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நீதியின் சூரியன் உங்கள் மீது உதிக்கும். நீதியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்க ஆபீஸ்லயும் சரி, நீங்க இருக்கிற பகுதியிலும் சரி, நீங்க உண்மையா இருப்பீர்களானால், கடவுள் பார்க்கிறார் என்ற பயம் உங்களுக்கு இருக்குமானால், நிச்சயமாய் அந்த நீதிக்கு கர்த்தர் ஒரு வெளிச்சத்தை கொடுப்பார், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார், ஒரு பிரகாசத்தை கொடுப்பார். நீதிக்கு பயந்திருப்பீர்களானால், நீதியின் தெய்வத்துக்கு நீங்க உண்மையாய் இருப்பீர்களானால், நிச்சயமாய் கர்த்தர் அந்த நீதிக்கேற்ற ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரப்போறார். இந்த வீடியோ பார்க்கிற அன்பு பிள்ளைங்களே, ஏசப்பா என்ன பார்க்குறீங்களே, நான் இதுலலாம் உமக்கு உண்மையா இருக்கிறேனே, இந்த உண்மைக்கு என்ன பதில் என்று சொல்லி நீங்க யோசிக்கிறீங்களா? எனக்கு கர்த்தர் சொல்றார், அந்த உண்மைக்கு, கர்த்தருக்கு பயப்படுற பயத்துக்கு நீதியின் சூரியன் உதிக்க போகுது. சூரியனுடைய வெளிச்சத்தை நம்ம பார்க்க முடியுமா? அது போல உங்க வாழ்க்கை கர்த்தர் வெளிச்சமா மாத்த போறாரு, பிரகாசிக்க போறாரு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.